ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட Nalla Neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் வந்து ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து ராசி பலன்கள், அதுக்கப்புறம் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள்லாம் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை வந்து பெரிய போது வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்மளோட Nalla Neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். ஐப்பசி மாதம் வந்து துவங்கி இருக்கிற இந்த நிலையில வந்து இந்த மாதத்துல வந்து அனைத்து ராசிகளுக்குமே வந்து மிக பெருசா வந்து ரொம்ப மாற்றங்கள் வந்து நிகழப்போகுது. குறிப்பா இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை அப்படிங்கிறதுல நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். மீது ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ராசி என்ன அப்படின்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்துல வந்து அதிர்ஷ்டங்களை வந்து பெற போறீங்க. ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கணிசமா வந்து நல்ல பலன்களே வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. பொறுமையா வந்து கடைபிடிச்சீங்கன்னா அலுவலகத்துல கண்டிப்பா உங்களுக்கு இந்த டைம் வந்து பதவி உயர்வு இருக்கு. தொழில்ல வந்து கூட்டாளிகளோட ஒத்துழைப்பும் உழைப்புக்கேற்ற பலன்களையும் வந்து நீங்க பெறலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்துல அமைதியான சூழ்நிலை வந்து நிலவ போகுது. உங்களோட மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே இந்த மாசம் முடிவுக்கு வந்துருங்க. பண வரவு ரொம்பவுமே அதிகரிக்க போகுது. பணியிடத்துல வந்து கடினமான உழைப்பின் மூலமா வந்து பாராட்டுகள் எல்லாத்தையும் பெற போறீங்க. உங்களை உடல் நலன்ல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வந்து இப்ப தீர்ற காலம் வந்துருச்சு. ஆஹ் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல வந்து குதூகலம் ஏற்பட போகுது. ஆஹ் கல்வி கேள்விகள் மேன்மை வந்து அடைய போறாங்க. வரவுக்கேற்ற செலவுகள் கண்டிப்பா இருக்கு. சுப செலவா வந்து செய்யறது ஆஹ் உங்களுக்கு வந்து இந்த மாசம் வந்து நடக்கும். சுப காரியங்கள் எல்லாமே வந்து கை கூட போகுது. அடுத்ததா வந்து துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்துல பெருமைகளுக்கும் கௌரவங்களும் வந்து சேரும். பிள்ளைகளால வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்ல பலன்கள் வந்து உருவாக போகுது. அதாவது உங்க பிள்ளைகள் வந்து நல்ல வந்து படிப்புல வந்து ஒரு முன்னேற்றம் தெரியும். அப்படி இல்லைன்னா ஏதாவது கலைகள்ல வந்து கலந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதுலயுமே வந்து நல்ல வந்து ஒரு முன்னேற்றம் வந்து உருவாக போகுது. குடும்பத்துல வந்து ரொம்பவுமே மகிழ்ச்சியான சூழல் வந்து உருவாக போகுது. ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு கைக்கே வர முடியாத சொத்து பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்ந்துட்டு பூர்வீக சொத்துக்கள்னால வந்து உங்களுக்கு ஆதாயமும் வந்து கிடைக்க போகுதுங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போற ராசி என்ன அப்படின்னா விருச்சகம். ஆஹ் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து உற்சாகமா வந்து காணப்படக்கூடிய கா அந்த சூழ்நிலைகள் வந்து வந்துருச்சு. ஆஹ் வியாபாரத்துல வந்து பண இழப்பு ஏற்பட்டாலும் தன்னம்பிக்கையால வந்து இழப்பை வந்து ஈடுகட்டுவீங்க. புதிய முயற்சிகள் வந்து புத்திசாலித்தனமான முடிவுகளும் சாதகமான பலன்களை வந்து பெற போறீங்க. அடுத்ததா இருக்கக்கூடிய ராசி வந்து பாத்தீங்க என்ன அப்படின்னா ஆஹ் ராசிகளே ரொம்பவுமே முக்கியமான ராசியான கும்ப ராசி தாங்க. இந்த கும்ப ராசிக்காரர்கள் வந்து இந்த ஐப்பசி மாதத்துல வந்து ரொம்பவுமே வந்து மன மகிழ்ச்சியா வந்து இருக்க போறீங்க. ஆஹ் இவ்வளவு நாளா நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இப்போ வந்து முடிவு வந்துருச்சு. புதிய முயற்சிகள்ல வந்து வெற்றி பெற போறீங்க. வெளியூர் பயணங்கள்னால வந்து குடும்பத்துல வந்து ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி கூட போகுது. பிள்ளைகள்னால வந்து இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து மிகப்பெரிய நன்மைகளை நீங்க இந்த மாசத்துல வந்து அடைய போறீங்க. இந்த ஐப்பசி மாத பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அடுத்த கட்டத்திற்கான செல்லக்கூடிய சூழ்நிலைகள்ல வந்து கிரக பலன்கள் வந்து அமைஞ்சிருக்கு. உங்களோட இந்த இதில் எந்த விதமான நல்ல காரியங்களையும் வந்து நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தை வந்து ஒரு முறை வந்து பரிசோதிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எந்த விதமான நல்ல காரியங்களையும் வந்து தொடங்குங்க. இது வந்து பொது பலன்கள் அடிப்படையில் மட்டுமே வந்து கூறப்பட்டிருக்கு. இது போன்று தொடர்ந்து பதிவுகளுக்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்க. அப்படியே நம்ம Nalla Neram சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ரொம்ப நன்றி.